பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு சிந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா யோகி ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க வார ராசி பலன்களை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது செவ்வாய் நாலாம் இடத்தில் இருக்கிறார் சூப்பராக இருக்க இந்த விருச்சக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பயப்படுவீங்க ஆனாலும் உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கிறார் குரு பார்வை கோடி நன்மை அடுத்து குரு ரிஷபத்துக்கு போனாலும் உங்களுக்கு ராசியை பார்க்க போகிறார் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் தொழிலில் சிறப்பாக இருந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அஞ்சாமலத்தில் ராகு இருக்கிறது மைனஸ் தான் நாளில் சனி இருக்குது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மலமொழ்த்திருள்வாய் சச்சளை விண்டி சனீஸ்வரதேவே இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்றது தலை போகுங்க மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இடம் வாங்க விற்க அதில் முனைப்போடு இருக்கிறவங்க இடம் விற்க வாங்க இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் ஏன்னா நாளில் செவ்வாய் இருக்குதுன்னு சொன்னாலே உங்களுக்கு ஒரு முனைப்பு வரும் நேரம் வந்தாச்சுங்க இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் ஃப்ளாட் வாங்கணும்னு நீண்ட நாளாக அனுப்பிச்சிருப்பீங்க அது வந்து சாத்தியமாகும் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார் குருவும் பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பத்தாம் இடத்தை ரெண்டு கிரகங்கள் பார்வையிடுவதால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க வேலை தொழிலில் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேன்மையான காலம் அதாவது ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் இப்படி பலவாறாக உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தாலே வருமானம் நல்லதுனங்க வரும் அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் நல்ல வருமானத்தில் குறை கிடையாது சூப்பர் ரெட்டிப்பு வருமானம் வரும் இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் உங்கள் தொக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் இதுதாங்க இரண்டாம் இடம் பைனான்சியை தொழிலா செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது ஆனாலும் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் எச்சரிக்கையாக இருங்க அசையா சொத்துக்கள் மூலம் செலவு வைக்கும் எப்படின்னா இப்போ வீடு வச்சுருப்பீங்க அதை வச்சு கொடை வரும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை கடை கண்ணி கட்டி வச்சு வா வாட கொட்டிருப்பீங்க அதை வச்சு வருமானம் வரும் ஆனால் இப்போது அது வந்து செலவு வைக்கும் திடீர்னு ஷட்ரு போயிடுச்சு ஃப்ளோர் போயிடுச்சின்னு ஏதாவது ஒரு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் கட்டாயத்தில் ஈடுபடுவீர்கள் அப்போ செலவு வைக்கும் உங்களுக்கு மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் தான் அது சுப செலவு வண்டி வாகனங்கள் செலவு அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல ஆனாலும் உங்களை பொறுத்தவரிலையும் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை உடம்பு முடியாமல் போவோம் ஒரு வாரம் இருக்கிற உடம்பு ஒரு நாள் ஒரு வாரம் இருக்காது திடீர்னு ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் இழுத்து விட்டுறோம் அதனால் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி அஞ்சில ராகு இருக்குது அஞ்சல ராக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இன்னல்கள் எதிர்ப்புகள் வரும் அவங்களுக்கும் இடர்பாடுகள் வேலை பார்க்குற இடத்துல இப்போ படிக்கிற இடத்துல பிரச்சனை வரும் பிள்ளைகளுக்கு அது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க வெளிநாடு போய் அனுப்பி அனுப்பி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஆறில் குரு ஊரில் பகை இருந்த போதிலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் ஏழாம் இடத்து அதிபதி உச்சநிலையில் இருக்கிறார் அஞ்சில் ஆனால் ராகவோடு இணைஞ்சிருக்கார் ராகவோடு இணைந்த கிரகங்கள் வலிமை கிடையாது உச்சமாக இருந்து என்ன செய்ய இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும் அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரும் இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்பாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று பிரச்சனைகள் வரும் மற்றபடி அவங்க வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் கொஞ்சம் இந்த ராசியில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும் இடர்பாடுகள் இன்னல்கள் வரும் ஏன்னா ராசி அன்பர்களுக்கே அதுதான் நம்ம சொல்கிறோம் மற்றபடி தொழில் சிறப்பாக செல்லும் உத்தியோகம் சிறப்பாக செல்லும் ஒரு சிலர் வந்து தொழிலை மாற்றி அமைக்கணும்னா மாற்றி அமைச்சிக்கலாம் இல்லை இடம் மாறணும் உத்தியோ டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும் குறை கிடையாது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரம் இந்த விருட்சக ராசிக்கு பதிமூணு பதினாலு சந்திராசம நாட்கள் வரை இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க சந்திராஷ்டம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு இது குறைஞ்சிரும் மற்றபடி இப்போது நல்ல பண வரவு பொருள் வரவு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கணவன் மனைவி ஒற்றுமை வேலையில் ஒரு முதன்மையான ஒரு நிலை அது போதுமேங்க வேலை உத்தியோகம் சிறப்பாக இருந்ததுன்னா அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்கும் அப்போ குடும்பத்தில் பணம் வந்தால் பத்தும் வருங்க நிம்மதி கண்டிப்பாக வந்துடும் சந்தோஷம் இருக்கும் ஆன போதிலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டமி சனி வருது அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் சரிதான் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு மனதளவில் உங்களுக்கு திருப்தி இல்லை என்று சொன்னாலும் நிச்சயமாக ஒரு உங்களை தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஃபினான்ஷியல் ரீதியாக ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது துர்கையை வழிபாடு செய்யுங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது